வணக்கம் நண்பர்களே. விஜயோட தற்குறித்தனம், விஜய் அரசியலுடைய உண்மையான நோக்கம், விஜய் வந்து இப்போ என்ன அஜெண்டாவோட செயல்படுகிறான், இந்த விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பல பத்திரிகையாளர்கள், சமூக அக்கறை கொண்ட பதிவர்கள், அதே போல் அரசியல் ஆய்வாளர்கள் இவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக அதை வந்து அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முன் எப்போதையும் விட மிக அதிகமான வீரியத்தோடு, மிக அதிகமான தகவல்களோடு, பல ஆதாரங்களோடு வந்து விஜயை வந்து அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நான் முன்னே சொன்னது தான், ஒரு கெட்டதில் வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் அப்படிங்கிற ஒரு கேடுகெட்ட ஒரு நபர், அந்த நபருடைய ஒவ்வொரு கூட்டமும் வந்து விஜய் எந்த அளவுக்கு மோசமான ஒரு அரசியல் முன்னெடுப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத வந்து அது அம்பலப்படுத்திக்கிட்டே வருது. அதில் குறிப்பாக வந்து சில நண்பர்கள் காஞ்சிபுரத்திலிருந்து அதே போல் சுற்று வட்டார பகுதியிலிருந்து வந்து நமக்கு ஃபோன் செய்தே வந்து நம்முடைய பேச்சில் நாம் தெரிவித்திருந்த பல கருத்துக்களை வந்து ஆதரித்து அவங்க பாராட்டினாங்க. குறிப்பாக இந்த காஞ்சிபுரம் பேருந்து நிலையம், பாலாறு இப்போ இருக்கிற இந்த நிலை, பாலாற்றில் எப்படி மணல் அள்ளப்பட்டது, அது எதுக்காக அனுமதிக்கப்பட்டது, என்ன எவ்வளோ வந்து அது மீறி அள்ளியிருக்காங்க, இதற்கெல்லாம் யார் காரணம், 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் என்னென்ன அவலங்கள் நடந்தது, இந்த திமுக ஆட்சியில் அது எந்த அளவு கட்டுப்படுத்தப்பட்டது அப்படிங்கிற புள்ளி விவரங்களோடு வந்து நமக்கு தகவல்களை வந்து தெரிவித்தாங்க. அதே போல் இந்த ஆசூர் அந்த கிராமத்தை பற்றி இந்த தற்குறி பேசின அந்த தற்குறித்தரமான கருத்துக்களை வந்து நம்ம அம்பலப்படுத்தியிருந்தோம். அதையும் நிறைய பேர் வந்து பாராட்டியிருந்தாங்க. ப்ளஸ் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம், அந்த காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எப்போது புனரமைக்கப்பட்டது அப்படிங்கிறது அரசு தரப்பிலிருந்தே வந்து தகவல் வந்துருச்சு. நம்ம சொன்னது தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் அப்போ களத்தில் இருந்தேன். அந்த நேரத்தில் அந்த மாவட்ட மக்கள், காஞ்சிபுரம் நகரத்து மக்கள், அன்று ஆட்சியாளராக இருந்த மதிப்புக்குரிய திரு இறையன்பு IAS அவர்களை வந்து காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலேயே ஒரு கூட்டம் போட்டு பாராட்டு விழா கூட்டம் அமைத்து அவரை வந்து பாராட்டி தள்ளிட்டாங்க. சார், எங்களுக்கு வந்து இது கனவாகவே போயிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா இதை புனரமைக்கவே இவ்வளோ காலம், இதை கையில் எடுப்பாங்களா மாட்டாங்களா நாங்கள் பயந்துக்கிட்டு இருந்தோம். பட் நீங்களாவது வந்து நின்று இதை இந்த ப்ராஜெக்டை முடித்து திறந்து வச்சு எங்களுக்கு வந்து பயன்பாட்டு கொண்டு வந்தீங்களே, இதுக்காக ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவங்க காலத்தில் தான் இந்த பழைய பழம்பெரும் பேருந்து நிலையம் மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மீண்டும் பல பேர் வந்து நினைவு கூர்ந்திருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ரொம்ப இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்ம எல்லாருமே சரியான இலக்கோடு இயங்கிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் வந்து ஒரே அலைவரிசையில் வந்து நம்ம யோசிக்கிறோம், பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு நிறைவு நமக்கு இருக்குது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டு நாம் மேலே எழவிடக்கூடாத ஒரு மோசமான தீய சக்தி வந்து விஜய் தான். நான் திரும்ப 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 நம்ம பதிய வைக்க வேண்டியது என்னன்னா, விஜய் என்பவன் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு ஆணி, ஒரு மிகப்பெரிய தீய சக்தி, மிக ஆபத்தான விஷக்குப்பை. இந்த மூன்றையும் வந்து நம்ம எப்பயும் மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போது பலர் வந்து இந்த விஜயை பற்றி தொடர்ச்சியாக எல்லாரும் பேசுறதுனால விஜய் பெரிய ஆளு, விஜய் தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே அவங்க ஒரு கருத்தை வந்து பதிவிக்க முனைகிறாங்க. ஒரு சிலர் அது அவங்களுக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும், அவங்களுக்கும் வந்து இப்போ வயிறு இருக்குது, அவங்களுக்கும் பசி இருக்குது இல்லையா? அதனால் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க ஒரு ஆதாயம் கிடைக்குது அப்படின்னு நினச்சி இந்த கருத்தை வந்து அவங்க பதிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்படி வந்து நம்ம இதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ஏன் தொடர்ச்சியாக வந்து விஜயை அம்பலப்படுத்த வேண்டி இருக்குன்னா, தப்பித்தவரை கூட வந்து ஒரு கொஞ்சம் பேராவது வந்து பரவாயில்ல ஒரு மாற்றம். ஏன்னா அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க வந்து ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்களால தான் வந்து பல அனர்த்தங்கள் வந்து விளையுது, தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுறது இந்த மாதிரி நபர்களால் தான். ஸோ அப்படி எந்த குழப்பமும் வந்துவிடக்கூடாது, நம்ம தெளிவாக இருக்கணும். நம்ம 2021 திமுக ஆட்சி அமையுது, பெரும்பான்மை பெற்று அமையுது. ஆனாலும் கூட ஒரு பலமான எதிரணியை தமிழக மக்கள் அமைச்சிருக்காங்க. ஒரேடியை வந்து மிருகபலம் இந்த திமுக அணிக்கும் கொடுத்துடக்கூடாது. அதே நேரம் அங்கே ஒரு கேள்வி கேட்குற இடத்துல ஒரு வலுவான ஒரு அணி இருக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக பலமான அணியை உட்கார வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கலன்றது வேற விஷயம். ஆனால் அதே மக்கள் 3 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தேர்தல் வருது, பாராளுமன்ற தேர்தல். இத்தனைக்கும் இங்கே யார் பிரதமர் அப்படின்னு கூட அறிவிக்காமலேயே ஒரு கூட்டணி இங்கே அமையுது. தமிழ்நாடு முழுக்க வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. 40 தொகுதி, அதாவது 234 தொகுதிகளையும் அடங்கிய 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறுது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி. அப்போ என்ன அர்த்தம்? 234 இவங்களுக்கு கொடுத்தது அன்னைக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, இன்னைக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அன்னைக்கு அதிமுக அணியை பலமான எதிர்கட்சியை உட்கார வச்சவங்க இப்போ அதுக்கு கூட நீ லாய்க்கு இல்லை, நீ போடா வெளியேன்னு சொல்லிட்டு அவங்கள தட்டி விட்டுட்டு முழுக்க திமுக கிட்டேயே தூக்கி கொடுத்துட்டாங்க 40 இடங்களையும். இப்போ வருகிற தேர்தலில் எது இந்த மக்களுக்கான அணி, யார் இந்த மக்களுக்காக வேலை பார்த்தவங்க, இது வரைக்கும் என்னென்ன இவங்க செஞ்சுருக்காங்க, இவங்க எதில் தோத்துருக்காங்க, எதில் அந்த கொடுத்த வாக்குறுதியை அவங்க காப்பாற்ற தவறிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். ஆனால் மக்களுக்கு தேவையான விஷயங்களை பெருவாரியாக யார் செஞ்சுருக்காங்க, இந்த தமிழ்நாட்டு நலனுக்கு ஆபத்துன்னு உடனே முன்கள போராளி மாதிரி நின்று போரிட்டு கொண்டிருப்பது யார், இதை தான் நம்ம மனசில் நிற்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இப்போதும் அது திமுக அணியை தான் வந்து நிற்கிது. நம்ம திமுகவுக்கு ஓட்டு கேட்டு இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். யார் களத்தில் முன்னணி நிற்கிறாங்க, நமக்காக யார் போராடுறாங்க, நமக்காக யார் செய்கிறாங்க? அதான் எஸ்ஐஆர் எவ்வளோ எவ்வளோ பெரிய குழப்பம் மக்கள் மத்தியில். அதை போய் சரியாக அதை கையில் எடுத்து அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம அந்த படிவத்தை பூர்த்தி செய்தால் அது நமக்கு ஒரே நாளில் அதெல்லாம் முடிஞ்சிருந்தான்.
ஆனால் இந்த தகவல்களை திரட்ட வேண்டியிருக்கு. அந்த படிவமே நம்ம கைக்கு கிடைக்கிறது ஒரு போராட்டமாக இருக்குது. ஒரு சிலருக்கு கிடைக்குது, பலருக்கு கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கலன்னா அது கிடைக்க வைக்க எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இப்போ என்னுடைய வாக்குச்சாவடியில் எனக்கு எஸ்ஐஆர் படிவம் கிடைச்சிருச்சு, என் மனைவிக்கு கிடைக்கல. ஆனால் கிடைக்கலன்றதுக்காக நான் அப்படியே அதை விட முடியலை. அந்த படிவம் கிடைக்கும் வரைக்கும் தொடர்ச்சியாக 10 நாட்கள் போராடி அந்த படிவத்தை என் மனைவிக்கு நான் பெற்று அதை பூர்த்தி செய்து அந்த இடத்துலையே வந்து நாங்கள் அதை கொடுத்துட்டு வரோம். ஏன்னா இதுவரை நடந்த தேர்தல்கள் வேறு, இந்த முறை நடக்கிற தேர்தல்கள் முற்றிலும் வேறு. இப்போது நம்ம வாக்களிக்கிற ஒவ்வொரு அந்த வாக்கும் மிக மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. அதனால் நமது வாக்குரிமையை நம்ம எக்காரணத்தை கொண்டோ நம்ம அப்படியே சுலபத்தில் வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த ஒரு விழிப்புணர்வை இந்த எஸ்ஐஆருங்கிறது ஏற்படுத்தியிருக்கு. அப்படித்தான் இதை நான் எடுத்துக்கிறேன். அந்த வகையில் பலரும் முனைப்போடு வந்து தங்களுடைய எஸ்ஐஆர் படிவத்தை பெற்று பதிவு செய்கிறாங்க. அது கிடைக்கலன்னா எப்படி அதை ஆன்லைனில் பதிவு பண்ணுறது, எப்படி வந்து அந்த பிடிஎஃப் கேட்டு பெறுவது, இப்படி பல பேரும் வந்து முனைப்போட செயலாற்றுகிறார்கள். காரணம் என்னென்னா, இந்த ஆண்டு இந்த முறை நம்ம வாக்கை நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு அத்தனை பேருக்கு இருக்குது. இதையெல்லாம் செய்யறதும் கூட களத்தில் நின்று யாருன்னா திமுகவினுடைய வாக்கு அந்த வாக்காளர் முகவர்கள் தான், வாக்காளர் சாவடி முகவாளர்கள் அவங்க தான் வந்து இதை செய்கிறாங்க. ஸோ இப்படி அனைத்திலுமே வந்து நமக்கு களப்பணியாளர்களாக முன்கள பணி வீரர்களாக நின்று வேலை பார்க்குறவங்க யாரோ அவங்க பக்கம் நம்ம நிற்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்கு. இவன் யாரு? இவன் முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஒரு கைக்கூலி, முழுக்க முழுக்க மதவாத கும்பலினுடைய ஒரு கைக்கூலி, முழுக்க முழுக்க நமக்கு எதிராக திருப்பி விடப்பட்டிருக்கிற ஒரு நம்ம ஆள். அவன் நம்ம ஆளு தான், நம்மளிருந்து போனவன் தான். ஆனால் அவன் யாரை குறி வைக்கிறான்னா நம்ம தான் குறி வைக்கிறான். அவன் வந்து பிறவியிலே சங்கின்னு நான் சொல்ற மாட்டேன். ஆனால் இந்த களத்தில் மிகப்பெரிய ஒரு தொகை, பல ஆயிரம் கோடி ரூபாய் கைமாறி இருக்கு. அந்த பல ஆயிரம் கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு நம்ம இந்த தமிழ் சமூகத்துக்கு எதிராகவே ஒரு வேலையை பார்ப்பதற்காக வந்திருக்கிற ஒரு சமூக விரோதி, ஒரு தீய சக்தி தான் விஜய் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. மற்றபடி நம்ம தனிப்பட்ட முறையில் இந்த விரோதத்தை பாராட்டல. நம்ம அரசியல் களத்தில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நமக்கு இப்போ என்ன தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியுது. சிலருக்கு புரியல, அது அவங்களுக்கு வந்து அந்த அரசியல் காழ்ப்புங்கிறது கண்ணை மறைக்குது. மற்றபடி பெருவாரியான அந்த தமிழ் சமூக மக்களுக்கு வந்து நாம் இப்போ எதிர்க்க வேண்டியது யார், ஆதரிக்க வேண்டியது யார், நம்ம யாருக்கு வாக்களிக்கணும், இந்த தமிழ் மண்ணுக்கு தேவையில்லாத சக்தி எது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. அந்த வேண்டாத சக்திகளை ஒருத்தன் தூக்கி பிடிச்சிக்கிட்டு களமாடுறான், அல்லது அதை வெளிப்படையாக தெரியாத மாதிரி ஒரு ஹிடன் அஜெண்டாவோட ஒருத்தன் களத்தில் வந்து நிற்கிறான்.
தொடர்ந்து பொய்களை மட்டுமே அள்ளி வீசுறான். பொய்யை தவிர எதுவுமே, அதாவது நம்ம மனசார பொய் பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே வந்து ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும், நமக்கு உடம்பு கூசும், என்னடா நம்ம இப்படி சொல்ல வேண்டியதாக போச்சே அப்படின்னு நமக்கு தோணும்ல. அப்படி எதுவுமே இல்லாமல் கூசாமல் ஒருத்தன் பொய் சொல்கிறான் பாருங்க, அவன் எவ்வளோ பெரிய ஆபத்தான. மனசுக்கு கொஞ்சம் கூட வந்து இது நடக்கு, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா, நமக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, நம்ம அதற்கு தகுதியான ஒரு ஆள் தானா, நம்ம எப்போ கட்சி ஆரம்பித்தோம், நம்ம எப்போ இன்னும் களத்திலே நிற்கலையே, முதல் முறையாக நிற்க போகிறோம், நின்ன உடனே சிஎம் ஆகிடுமா, ஆன உடனே நம்ம ஒவ்வொருத்தனுக்கும் வீடு கொடுத்துட முடியுமா, கார் கொடுத்துட முடியுமா, பைக் கொடுக்க முடியுமா, வீட்டுக்கு ஒருத்தனுக்கு அரசாங்க வேலை கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஏண்டா டேய், இது எவ்வளோ பெரிய அபாண்டமான ஒரு பொய். அதாவது திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளும் 50 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டை ஆளுகின்றன. இந்த இரண்டு கட்சிகள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பல்வேறு ஊழல் புகார்கள் இருக்கு, நான் இல்லைன்னே சொல்லலை. பல்வேறு அவர்கள் மீது அவர்களிடம் பல்வேறு குறைகளும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த குறைகள் குற்றச்சாட்டுகள் அத்தனையும் கொண்ட இந்த இரண்டு பெரிய திராவிட கட்சிகளின் ஆட்சியில் தான் தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் அப்படின்னு நம்ம சொல்லலை. இங்க இருக்கிற மக்கள் நம்ம அப்படி தினமும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற, நாங்கள் தான் நம்பர் ஒன், நாங்கள் தான் நம்பர் ஒன் அப்படி சொல்லிட்டே தெரியல. இதை சொல்றது யாரு? ஒன்றிய அரசு. எது? இந்த 50 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில தமிழ்நாடு இருக்கு, இந்த திராவிட கட்சிகளை ஒழிச்சிட்டு நாங்க தான் இங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாஜக அவர்கள் தலைமையிலான ஒன்றிய அரசு, அதன் பல்வேறு அமைச்சுகள், பல்வேறு அமைச்சர்கள் இருக்காங்களா, அந்த கேபினட்ஸ் இருக்க, அதில் இருக்கிற அதிகாரிகளும் அதில் இருக்கிற அந்த அலுவலர்களும் ஒவ்வொரு நாளும் வெளியிடுகிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா தரவரிசை பார்த்தா முதல்ல தமிழ்நாடு இருக்கு, அதுக்கடுத்து மகாராஷ்டிரா இருக்கு, அப்புறம் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இப்படி வருது. தொழில்துறையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், அல்லது மக்கள் நலம் ஹெல்த்து டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், அல்லது சமூக நீதியாகட்டும், இப்படி எதோ எடுத்தாலும் முதல் இடத்துல தமிழ்நாடு. அதுக்கடுத்த இடங்கள்ல மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா இப்படிப்பட்ட மாநிலங்கள் இருக்கு. ஸோ நம்ம சரியான பாதையில் அந்த 50 ஆண்டு காலம் போயிருக்கும். அங்கேயும் இங்கேயும் திரும்ப செய்ய தான் செய்யும். ஒரே பாதை வந்து ஒரே நேர்கோட்டில் போனாலும் கூட கிளையில் அங்கங்கே ரேம்ப் இறங்குது இல்லை. அப்படி வந்து சில நேரங்களில் கவனச்சிதறல்கள், சில நேரங்களில் வந்து சுயநலத்தின் பால் இந்த மாதிரியான சில குற்றச்சாட்டுகளுக்கு இந்த இரண்டு கட்சிகளுமே ஆளாகி இருக்கின்றன, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம குறைகள் நிறைகள் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா குறைகளை விட நிறைகள் மிக அதிகம் இந்த 2 திராவிட ஆட்சிகளின் காலங்களில். இவங்க தான் ஒரு மாவட்டத்துக்கு 2 மருத்துவக் கல்லூரி, இல்லை இல்லை பத்தாது, இன்னும் ஒன்று கூட நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு போகிறாங்க. அங்கிருந்து அலறான், ஐயோ இவனை இப்படியே விட்ட ஆபத்து, இனி புதுசாக நீ மெடிக்கல் காலேஜை திறக்காத, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்கிறான். முடியாதுடா, நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவங்க பண்ணுறாங்க. மெட்ராஸில் வந்து திருமண பக்கம்லாம் மெட்ரோ, இதே மாதிரி எனக்கு இன்னும் 2வது மெட்ரோ நகரங்கள் இருக்குது, அந்த நகரங்களுக்கெல்லாம் மெட்ரோ கொடுறான்னா முடியாது, என்னால் கொடுக்க முடியாது, நீ பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே போறியே அப்படின்னு அலறான் BJP-காரன். இப்படி ஒவ்வொன்றுத்திலுமே வந்து நம்ம அவர்களை அலற விட்டு கொண்டே இருக்கிறோம். புரியுதா? இவங்களுக்குள்ள சண்டை இருக்கு, அவங்களுக்குள்ள குற்றச்சாட்டுகள் இருக்கு, அது கிடக்குது. அது அப்புறம் நம்ம இந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதே திமுக முன்னெடுக்கிற விஷயங்களை அதிமுக எடுத்ததுன்னா சரிபாதி ஆதரவு அதிமுகவும் போயிடும். இப்ப திமுக செய்யற அத்தனையையும் இதை விட இன்னும் ஒரு பங்கு வந்து வீரியமாக அதிமுக கையில் எடுத்து களமாடுச்சுன்னா சொல்ல முடியாது. நானே கூட வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா பேச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவனும் களமாடுறான். 5 வருஷம் நீங்க ஆட்சி செஞ்சீங்கல்ல, கொடுங்க அவங்களுக்கு 5 வருஷம், உங்களை மாதிரி ஏதாவது செய்யறாங்களா பார்ப்போம் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே அடியை கட்சி கொண்டு போய் அவன் யாருக்கிட்ட அடமானம் வச்சிருக்கான்? நமக்கு எதிராக நமது வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு நம்ம அங்கங்க முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பாஜக கும்பல் அவங்க கிட்டே போய் மொத்தமா சரணாகதி அடைஞ்சிட்ட பிறகு அவனை நம்ம எப்படி ஆதரிக்க முடியும்? இதுதான் கல யதார்த்தம். ஸோ இப்போ நீங்க நம்ம யாரை இந்த தேர்தலில் யாருக்காக நம்ம பேசணும், யாரை நோக்கி நம்ம ஃபோக்கஸ் இருக்கணும், யாரை முழுசாக வீழ்த்தணும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த விஜய் அப்படிங்கிற இந்த நபர் முழுக்க முழுக்க தமிழ் மக்களுக்கு எதிரான நபர், தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஆபத்தான ஒரு நபர். தற்குறி பார்க்க தற்குறி போல தெரிந்தாலும், பேசுவதெல்லாம் தற்குறித்தனமா தெரிந்தாலும் இவன் நிஜத்தில் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அதனால அவனுடைய பேச்சு, அவனுடைய அரசியல் நகர்வுகள், அவன் யார் யாரை வந்து உள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்றான், இன்னும் நமக்கு வேண்டப்பட்ட அல்லது நமக்கு ரொம்ப பரிச்சயமான நாம் விரும்பிய பல தலைவர்கள் கூட வந்து இவனுடைய இந்த விஷ வலையில் விழலாம் இனி வரும் காலங்களில். யார் வந்து விழுந்தாலும் நம்ம தெளிவா இருக்க வேண்டியது என்னன்னா, இந்த விஜய் ஒரு மோசமான சங்கியோடைய ஒரு அடிமை. இவனுக்கு எந்த காலத்திலும் தமிழ் மக்கள் ஆதரவு இருக்கக்கூடாது. இது அத்தனையும் வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கோம். அதனால வந்து நீ எந்த வடிவத்தில் வந்தாலும் உன்னை நாங்கள் எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே தான் வைப்போம் அப்படிங்கிற மன தெளிவோடு வந்து நம்ம இந்த 2026 தேர்தலை நம்ம வந்து எதிர்நோக்க வேண்டி இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட 100 நாட்கள் தாங்க இருக்கு. இந்த தேர்தல் அறிவிப்பதற்கு 100 நாட்களுக்கும் குறைவான நாட்கள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 90 நாளாக என்னவோ தான் இருக்குன்ற. 90 நாள் முடிந்த இந்த எப்படி போகுன்னே தெரியாது. 90 நாள் முடிஞ்ச உடனே எலெக்ஷன் அறிவிக்க போகிறாங்க. இந்த 90 நாளைக்குள்ள இவன் பல குட்டிகரணம் அடிப்பான்.
பல குரலி வந்து காட்டுவான், சொல்ல முடியாது, நிர்வாணமாக கூட ஓடுவாங்க. நிர்வாணமாக என்றால் அத்தனை மான வெக்கம் சூடு சொன்ன அத்தனையும் விட்டுட்டு இதற்கெல்லாம் புறம்பாக என்னென்ன செய்யணுமோ அவ்வளத்தையும் செய்வான் விஜயும் அவனது அந்த தற்குறி கூட்டமும். நம்ம இனி தற்குறின்னு சொல்றதுக்காக தயங்க வேண்டாம். டாக்டர் எழிலன் மாதிரி நம்ம இவங்களையும் சேர்த்து திருத்தணும் அப்படின்னு முயற்சியெல்லாம் எடுக்க வேணாம். அவங்க திருந்தி வந்தா வரட்டும், வராட்டி போட்டோம். ஏன்னா நம்ம தெளிவா இருக்கோம், நம்ம செய்வது இவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம பாடுபடுறோம். அதை புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்தான்னா வரட்டும், வராம வந்து இல்லை இந்த தொளபதி தான் முக்கியம்னு சொன்னா தொலைஞ்சு போகட்டும். ஆனா இந்த தற்குறி தவிட்டு தற்குறி கூட்டத்தை கதற விட்டுக்கிட்டே இருக்கணும். இவர்களை எந்திரிக்கவே விடக்கூடாது. நம்ம ஆரம்பத்திலேருந்தே வந்து இவங்களை அடிச்சு வைக்கணும். எப்படி ஒருத்தன் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பொய்களை மட்டுமே தொடர்ச்சியா ஒருத்தனால பேச முடியுது, பொய்யை மட்டுமே சொல்ல முடியுது. ஒரு வீடு தருவேன், ஒரு கார் தருவேன், ஒரு பைக்கு தருவேன், ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவேன் அப்படின்னு ஒருத்தனால எப்படி கூசாம பொய் சொல்ல முடியுது? இதெல்லாம் செய்யாம தான் இப்ப இருக்கிற அரசுகள் இருக்கா? நான் சொல்ல வந்ததே அதுதான். இந்த இரண்டு திராவிட அரசுகளும் செய்ய முயற்சி பண்ணதெல்லாம் என்ன? இந்த இந்தியாவே யோசிப்பதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முதலமைச்சர் யோசித்தது எதுன்னா, குடிசை மாற்று வாரியம், ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, அந்த துறைக்கு பேர் கொண்டு வந்தது யாருன்னா கலைஞர் கொண்டது. யாருமே யோசிப்பதற்கு முன்பு இந்த திட்டத்தை யோசிக்கிறார். குடிசைகளை மாற்று, அந்த இடத்துல கான்கிரீட் வீடுகளை கொண்டா, மழை புயலால் சேதமாகாத வீடுகளை உருவாக்கணும். எப்போ 70களில் ஆரம்பித்த அந்த ஒரு பெரும் முயற்சி இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. வீடு கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. 6.5 கோடி வீடு ஒரே நாளில் கட்ட முடியாது. ஆனால் படிப்படியாக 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 கட்டி முடிந்த வரைக்கும் குடிசைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை வந்து இந்த அரசுகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு இன்னும் என்ன வந்து கிளிப்ப இவங்க எல்லாம் செஞ்சு வைப்பாங்க, நீ வந்து நான் பண்ணேன்னு சொல்லுவியா? நீ வருவ, அதாவது நீ வரும்போது வரல பார்த்துக்கலான்டான்னு நம்ம சொல்கிறோம். அவன் என்ன சொல்கிறான்? நான் வந்துட்டேன், நான் தான் சிஎம்னு சொல்கிறான். 1.5 வருஷம் கூட ஆகலை, 1.5 வருஷம் கூட ஆகலை நீ ஆரம்பிச்சு இந்த அரசியல் பேச ஆரம்பிச்சு 1.5 வயசு பச்சா நீ. ஆனால் நீ வந்து நான் தான் சிஎம்னு சொல்ற. இவனை ஏன் முழுமையாக மக்கள் விரோதின்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நீங்கள் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் படம் ஒன்று வந்து அந்த படத்தில் இலவசங்களை வந்து அவ்வளோ தூரத்துக்கு கேவலப்படுத்தியிருக்கும். அரசு இலவசங்கள் கொடுக்கறது எதுக்காக? இடஒதுக்கீடு கொடுக்கறது எதற்காக? வேற வழி இல்லை, இவனை மேலே கொண்டாட முடியலன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு அட்டென்ஷன் கொடுத்தாவது மேலே தூக்கிட்டு வரணும். இடஒதுக்கீடு தர மேலே வா, படி, கூடுதலாக படி, காலையில் சாப்பாடு போடுற, கூடுதலாக பசங்க ஸ்கூலுக்கு வாங்க, மத்தியானம் சாப்பாடு போடுற, மத்தியானத்தோடு ஓடி போயிடாத நில்லு. இதெல்லாம் எதுக்குன்னா அவங்கள இன்னும் ஊக்கப்படுத்தி மேற்கொண்டு அவங்க முன்னேறணுங்கிறதுக்கு தான். இலவசங்கள் அப்படிங்கிறதே ஒரு கட்டத்தில் ஓஹோ இதுக்கு ஒரு தப்பான ஒரு அர்த்தம் வருது, இதை தப்பான பொருள் கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்களா, சரி வேணாம், விலையில்லா. யாரு சொன்னது? யாரு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் விலையில்லா மின்விசிறி, விலையில்லா வண்ண தொலைக்காட்சி பெட்டி, விலையில்லான்னு மாத்த, இது விலை கிடையாதுடா, இதுக்கு விலை கிடையாது, அவ்வளோதான். அதுக்காக இலவசம்னு சொல்ல மாட்டேன் நான், வச்சுக்கோங்க, மக்களுக்கானது, மக்களுக்கான திட்டம். டேய், எவ்வளோ உயர்ந்த நோக்கம் பாரு. நம்ம இதுக்கு முன்னே இருந்த அத்தனை பேரும் எவ்வளோ உயர்வான ஒரு திங்கிங்கில் இருந்தாங்கன்னு பாரு. ஒரு படி இன்னொரு படி மேலே போயிட்டு 1000 ரூபாய் மாதம் மாதம் நான் இலவசமாக தான் தரேன், ஆனால் நான் அது இலவசம்னு சொல்ல மாட்டேன். இது உங்கள் உரிமை தொகை, உங்களுக்கு உரிமையானது, வச்சுக்கோங்க. இந்த பஸ்ஸு இது ஃப்ரீ சார், இது கிடையாது, உங்களுடைய மகளிர் விடியல் பேருந்து இது. மகளிர், இந்த பெண்கள் வேலைக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய ஹர்டில், தடை என்னன்னா இந்த போக்குவரத்து கட்டணம். போக்குவரத்து இப்போ ஆட்டோவில் போனோம் அல்லது ஷேர் ஆட்டோவில் போனோம், பஸ்ஸில் போனோம், இதுக்காகிற செலவு இருக்குது பாருங்க, அதுவே ஆயிரக்கணக்கில் ஆகுது. 1000 ரூபாய், 2000 ரூபாய் ஆகுது. 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அதில் 2000 ரூபாய் இந்த பஸ்ஸுக்கு மட்டுமே செலவு பண்ணுற அந்த ஒரு கூடுதல் சுமை இருக்குல்ல, அதை நான் நீக்கிறேன், அதை நீக்கிறேன். உங்களுக்கு விடியல் அது, நீங்கள் அதை என்ஜாய் பண்ணுங்க மகளிருக்கு. இப்படி இலவசம்ங்கிறதையே வந்து ஒழிச்சிட்டு அது உங்க உரிமை அப்படின்னு மாத்தினது தான்டா திராவிட அரசுகளுடைய சாதனை. அது ஜெயலலிதா செஞ்சாலும் சரி, MK Stalin செஞ்சாலும் சரி, அது மிகப்பெரிய உயர்வான நோக்கம். அந்த நோக்கத்தை கொச்சப்படுத்தி நீ படத்துல காட்சி வைக்கிறது, விடுதலை, அதாவது டிவி பெட்டியை போட்டு உடைக்கிறது, மிக்சியை போட்டு உடைக்கிறது, ஃபேனை போட்டு உடைக்கிறது, இதெல்லாம் யார் செஞ்சாங்க? மக்களுக்கான திட்டங்களை நீ கொச்சைப்படுத்துற. அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே உன்னோட தற்கூரி பயிலுங்க என்ன பண்ணானுங்க? ஓசி பஸ். யாரு அந்த பொன்முடி சொன்னாருன்னு நீங்க அவ்வளவு தூரம் குதிச்சிங்களே, பொன்முடி ஜாலியா அவங்க சொந்தக்காரங்க கூட பேசினார். அதை அதாவது ஓசியில போறல, அது ஜாலியா பேசுனது. ஆனா உன்னுடைய தற்கூரி பயலுங்க மேடை போட்டு பேசுறாங்க, யாருக்கு வேணும் இந்த ஓசி பஸ்? எங்களுக்கு வேண்டாம். யாருக்கு வேணும் இந்த 1000 ரூபா? எங்களுக்கு வேண்டாம். யாருக்கு வேணும் இந்த என்ன பேர் இது, புதுமை பெண் திட்டம்? அது எங்களுக்கு வேணாம். சொன்னது யாரு? உங்க தற்கூரி பயலுங்க. இதையெல்லாம் கேவலப்படுத்துனாங்க, இதெல்லாம் வேணாமா? அப்புறம் என்ன மானாவுக்கு நீ இன்னைக்கு மேடை போட்டு பேசுற? நான் வந்த உடனே ஃப்ரீயா வீடு கொடுப்பேன், ஃப்ரீயா கார் கொடுப்பேன், ஃப்ரீயா பைக்கு தருவேன். இப்போ உனக்கு இலவசம் இனிக்குதா? இப்போ அது வந்து உனக்கு அசிங்கமா தெரியலையா? ஆக ஜனங்க தெளிவாய்க்கணும். இவனுடைய நோக்கம் எவ்வளவு ஆபத்தானது, இவன் எவ்வளவு ஆபத்தானவன், எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தற்குறி, ஆபத்தான தற்குறியவன், இதை வந்து ரொம்ப தெளிவடைஞ்சுக்கணும். இவர்களெல்லாம் வந்து வீட்டை விட்டே வெளியில் வராத ஜந்துக்கள். 75 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி, இந்த பக்கம் பார்த்தா 50 வருஷமா இருக்கிற இன்னொரு கட்சி. இவங்களை விட நீ ஒரு பெரிய ஆளா? ஏன் வேற, அதாவது திமுகவை பற்றி நம்ம ஓஹோன்னு பேசிக்கிட்டே இருந்தால் நீ திமுக ஆளுன்னுவான். நம்ம என்னதான் வந்து அந்த கொள்கையிலிருந்து ஸ்லிப்பாகி போயிருந்தால் கூட வந்து அதிமுக விட்டு கொடுக்கறதில்ல, அதுவும் ஒரு திராவிட கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் தான் சரியான சமமான அந்த அந்தஸ்தை கொடுக்குறோம் அந்த கட்சிக்கு. ஆனால் அவங்களுக்கு தான் அது புரியறதில்லை. நம்மன்னா இந்த தமிழ்நாட்டு மக்களை சொல்கிறோம், நம்ம தமிழ்நாட்டு மக்களில் ஒரு பிரதிநிதியாக இதை வந்து சொல்கிறோம். ஸோ இது வந்து புரியணும் முதல்ல. நம்ம இந்த அரசியல் களத்தில் முக்கியத்துவம் என்பது மக்கள் நலனின் அக்கறை கொண்ட மக்களுக்காக இத்தனை நாளும் களமாடிய இந்த கட்சிகளுக்குத்தான் முக்கியத்துவம் இருக்கணுமே தவிர, எழுத்து வரைக்கும் வந்து சொகுசாக கேரவன், இன்றைக்கும் அதே சொகுசு கேரவன் அல்லது பனையூர் பங்களா அல்லது அந்த சொகுசு மாளிகை விட்டு வெளியில் வராத ஒரு மனநிலை, இதிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்காக வந்து இந்த மக்கள் தங்களுடைய ஓட்டுக்களை, தங்களுடைய அந்த அளப்பரிய அந்த ஆதரவை வந்து வீணாக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த கருத்துக்களை பதிவு பண்ணுறோம்.